ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரபாண்டி திருவிழாவுக்கு தான் நம்ம வந்து கிளம்பியிருக்கோம். இவ்வளோ நாள் ஏன் வீடியோ போடல அப்படின்னா, first of all sorry, I am very very sorry. கோயிலுக்கு போயிட்டு வந்து 2 வாரம் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு ஒரு வாரம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால வீடியோ வந்து போட முடியல. ஸோ இனிமேல் வந்து கரெக்டாக வீடியோஸ் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வீரபாண்டிக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். சாயந்தரமாக கிளம்பி நைட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் விடிய காலைல ரிட்டன் ஆயிடலாம். அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா அடிக்கிற வெயிலை பார்த்தா மனுஷனை உசுரோடு விடாது அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து நைட்டே கிளம்பிட்டோம். ஒரு வத்தலகுண்டு அந்த இடத்துக்கு போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 8 மணி. நம்ம திருப்பூர் டு தேனி தான் வந்து போயிருந்தோம் வீரபாண்டி கோயிலுக்கு. நம்ம ஒரு 8 மணியை போல் வந்து வத்தலகுண்டு எல்லாம் தாண்டிட்டோம். சரி அங்கனக்குள்ளேயே சாப்பிட்டு போயிடலாம், அங்கே போனால் சாப்பாடு இருக்கோ இல்லையோ, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். இது வந்து கோவிலுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் வந்து செம்ம டிராஃபிக்கு, அவ்வளோ வண்டிங்க, சொல்லவே முடியாது, எண்ணி கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வண்டிங்க வந்து நின்றுட்டு இருந்துச்சு. நாம் வந்து 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லா ஜாமானையும் தூக்கிட்டு ஆளுக்கு ஒரு பையை வந்து தூக்கிட்டு போயிட்டுருந்தோம். ஏன் அப்படின்னா கோயிலுக்கிட்ட வந்து எந்த வண்டியுமே அலோடு கிடையாது. எல்லா வண்டியுமே இந்த மெயின் ரோட்லேயே நிறுத்திட்டு பார்க்கிங்லேயே நிறுத்திட்டு தான் நடந்து மட்டும் தான் போக முடியும். ஒரு சில டூ வீலர் வந்து போச்சு. நம்ம அதனால் அங்கே வரைக்கும் பை போக முடியாது இல்லையா, அத்தை தீச்சட்டி எடுக்கணும் அப்படிங்கிறனால எல்லா ஜாமானும் நம்ம வந்து வாங்கிட்டே வந்துருந்தோம். அதனால் ஆளுக்கு ஒன்றை வந்து தூக்கிட்டு நம்ம வந்து நடைப்பயணத்தை வந்து தொடங்கிட்டோம். 1 கிலோமீட்டர் இல்லையா, பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். நம்மள மாதிரி எக்கச்சக்கமான பேர் வந்து வீடியோ வந்து எடுத்திருந்தாங்க. இந்த வீடியோவில் முக்கியமான சொல்கிறேன், லாஸ்ட்டில் நான் வந்து சொல்கிறேன். அதை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நம்ம வந்து ரொம்ப கூட்டம், சரியான கூட்டம், நகர கூட முடியல. கொஞ்சம் நஞ்ச கூட்டம்லாம் கிடையாது, சும்மா 50 பேர் 100 பேர் அந்த மாதிரிலாம் கிடையாது. லட்சக்கணக்கில் வந்து வந்திருந்தாங்க திருவிழாவுக்கு, வீரபாண்டி திருவிழாவுக்கு. சும்மா வேறு லெவல் வைபாக இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம். நம்ம எப்படி சாமியை பார்த்துட்டு வெளியே வர போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நம்ம வந்து அத்தை நல்லபடியாக வந்து ஆற்றுல அந்நேரத்துக்கு குளிச்சுட்டு அவ்வளோ பேர் வந்து அப்படி சாமி ஆடுறாங்க. இந்த கொட்டு அப்பா வேறு லெவல் வைபாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களே மியூசிக்கை பாருங்கள்.
நம்ம வந்து தீச்சட்டி எடுக்கிறனால வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. எண்ணெய் ஊற்றணும், விறகு போடணும், அது போக வச்சுருக்க ஜாமானெல்லாம் பிடிக்கணும் அப்படிங்கிறனால நம்மளால் அத்தை சட்டி எடுத்துகிட்டு வந்த வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. நல்லபடியாக கோயிலேருந்து, அதாவது ஆற்றுலேருந்து கோயிலுக்கு சட்டி எடுத்துகிட்டு வந்து காப்பெல்லாம் கழட்டிட்டு நம்ம வந்து தேர் வந்து நின்றுருந்தது. கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா சரியான கூட்டம், வேறு வழியே இல்லை. போய் பார்த்துட்டு தண்ணியை கம்பத்தில் ஊற்றிட்டு தான் வரணும் அப்படிங்கிறக்காக நம்ம ஒரு அரை மணி நேரம் இல்லை, அரை மணி நேரத்துக்கு கூட தான் நின்றுருப்போம். அத்தனை லைன். நம்ம போன வாரம் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா லைனே இல்லை. அதாவது சல்லு சல்லு சல்லுன்னு சாமி பார்க்க போயாச்சு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா சரியான கூட்டம், சாமி பார்க்காம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு அப்புறமா இது சுற்றி பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி பார்க்குறதுக்காக போயிருந்தோம். இது எல்லாமே நம்மளுக்கு விழுகாது, நம்மளுக்கு செட்டும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே சும்மா பார்த்துட்டு மட்டும் போனோம். அங்கங்கே அங்கங்கங்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ கடைங்க, சொல்லவே முடியாது. திருவிழா டைமில் வந்து அவ்வளோ கடைங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்தால் அப்போ எவ்வளோ கடைங்க போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கடைகள் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா தூரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பாட்டு கச்சேரி, அப்புறம் அந்த பக்கம் கரகாட்டம், அப்புறம் வந்து அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி எல்லாமே அவ்வளோ நடந்துட்டு இருந்துச்சு. இந்த
அப்படியே வீடு மாதிரி சந்தோஷமா வாங்க.
அவ்வளோதான் நிக்க போகுது.
என்னை எப்படி தலையா தொங்க
அவ்வளோதான்.
நம்ம வந்து இந்த ராட்டினத்தில் வந்து ஏறியிருந்தோம். நான், அத்தை, மாமா 3 பேரும். எப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீட்டு 2 சீட்டு 2 ஆள் தான் உட்கார முடியும். ரெண்டு ரெண்டு பேராக தான் உட்கார முடியும். நானும் அத்தையும் உட்காந்துக்கிட்டோம். மாமா வந்து சிங்கிள் சீட்டில் உட்காந்துக்கிட்டாரு. ரொம்ப பயமாக இருந்துச்சு. நடுவில் அப்படியே கவுத்தி கொண்டு போய் உச்சியில் தலைகீழாக வந்து நிறுத்திட்டான். பேலன்ஸுக்கே சுத்தமாக அங்கே இடம் கிடையாது. அந்த கம்பி போட்டிருக்கனால நம்ம வந்து லாக் ஆகி நிற்கிறோம். இல்லை அப்படின்னா கவுந்து விழுகத்தான் வேணும். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இதில் ஏறியிருந்தேன். இனிமேல் இதில் ஏறவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து 200 ஒரு ஒரு ராட்டினம் ஒரு ஒரு மாதிரி. இதுக்கு வந்து 200 ரூபா வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 200 ரூபாய்க்கு ஒர்த்து தான். பட் வந்து ரொம்ப வீக்காக இருக்கவங்க இதிலெல்லாம் ஏறினாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி கம்பியில் மட்டும்தான் தலைகீழாக நின்றுட்டு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல தொங்குற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கம்பி இல்லை அப்படின்னா ஆல் க்ளோஸு, அது மட்டும்தான் சொல்ல முடியும். வேறு லெவலாக இருந்துச்சு. ஆனால் ராட்டினம் அப்படியே நம்ம வந்து டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நம்மளும் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி, சரி இப்போ இருந்தே நம்ம வந்து நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு 2 மணிக்காவது நம்ம போய் பார்க்கிங்கை ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். பசங்களாம் சும்மா வேறு லெவல் வைப் தான். இந்த கலர் கலர் பலூனை பார்த்தோன்னே என்னவோ தெரியல, எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. குழந்த மாதிரி அது ஒரு பலூனை வாங்கி நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டே போயிட்டு இருந்தோம். ரொம்ப அந்த நைட்டுக்கு அதுக்கும் அந்த பலூன் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளை மாதிரி நம்ம தான் சரி நைட்டே போயிட்டு சாமி கும்பிட்டு போயிடுவோம் அப்படின்னா நம்மளை மாதிரி நிறைய பேர் பகலில் வர முடியாது அப்படிங்கிறதுக்காக நைட்டு வந்து சாமி கும்பிட வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, நம்ம தீக்ஷு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாப்பா, அந்த குட்டி பாப்பா வந்து பார்த்துருந்தோம். தீக்ஷு அப்புறம் அவங்க அம்மா, அந்த அக்காவையும் அந்த குட்டி பாப்பாவையும் நம்ம வந்து மீட் பண்ணியிருந்தோம். நம்மளை வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே இல்லையே, நம்மளே வீடியோ எடுத்துக்கிட்டால் தான். நம்மளை வீடியோ எடுக்க முடியல. மாமா வந்து நம்மளுக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்தார். நான் அவங்கள மீட் பண்ணி பேசிட்டு, அவங்க மீட் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே நல்லபடியாக நம்ம வந்து பேசிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய்.